தூக்கம் இல்லை, வீட்டுக்கு வந்தாலே ஏண்டா வீட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு பக்கத்து வீட்டுக்காரர் வந்து சண்டை போடுகிறார். வீட்டு வாசல்ல காரை நிப்பாட்டாதீங்க, அங்க நிப்பாட்டினா பிரச்சனை, இங்க நிப்பாட்டினா பிரச்சனை, மாதிரி தொடர்ச்சியா பிரச்சனைகளை தனுர் ராசிக்காரர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, இவங்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு இந்த வருடத்தில் உச்சமடைய போகிறது. உச்ச கிரகத்துக்கு மறைவு இல்லை. அப்போ குரு பகவான் உச்சமடைந்து ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை பார்க்க இருக்கிறார். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சாட்டன் கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவை குரு பகவான் சுருட்ட போகிறார் அப்படிங்கிறது இவங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ வருடத்தின் தொடக்கத்துல நம்ம பார்த்தோம்னா இந்த சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் எல்லாமே இவங்க ராசியிலிருந்து தான் பயணிக்கிறது. இப்போ ரெண்டாம் இடத்துல சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம், ரெண்டாம் இடத்துல புதன், ரெண்டாம் இடத்துல சூரியன், பிறகு மூணாம் இடம் வெற்றி ஸ்தானத்தில் ராகுவை இது எல்லா கிரகமும்